அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டும். விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மீண்டும் இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இந்த கட்சியை 30 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா பாணியிலே ஒரு வெற்றி பெறும் கட்சியாக இந்த கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற பார்வை மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ், திரு செங்கோட்டையன் போன்றோருக்கு உண்டு. அதற்கான முன்முயற்சியை அவர்கள் தொடர்ந்து எடுத்து வந்தார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். எப்படியாவது கட்சியை ஒற்றுமைப்படுத்திவிட வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தில் ஒருமித்த கருத்து கொண்ட அந்த இருவரும் தலைவர்களும் இப்போது பசும்பொன் தேவர் திருமகனார் அவருடைய அந்த நினைவிடத்திற்கு செல்வது என்பது ஒரு அரசியல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு நிச்சயமாக ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது என்பது உண்மைதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டது என்பதே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அரசியல் களத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். அதே அந்த பாணியில தான், அதே அணுகுமுறையை கடைபிடித்து தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார். கிட்டத்தட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 77, 80, 84 ஒரு ஆட்சி வெற்றியை பெற்று அதிமுகவை ஆட்சி அதிகாரத்திலே அமர்த்தினார். அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களும் 91, 2001, 2011, 2016 என்று அவரும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தை நடத்தினார். 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு சரிவை, பின்னடைவை, பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பது கள யதார்த்தம். இதே நிலை நீடித்தால் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியாது என்று கருதித்தான் கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள், நம்ம ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கோம்ல, Thiru Sengottaiyan, Thiru Thangamani, Velumani, Natham Viswanathan, KP Anbazhagan, CV Shanmugam போன்ற மூத்த தலைவர்களெல்லாம் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து உங்களுடைய பிடிவாதத்தை தளர்த்தி கட்சியை ஒன்றிணைப்பதற்கு நீங்கள் முயற்சி மேற்கொள்ள வேண்டும், அப்போதுதான் 2026 தேர்தலில் திமுக அணியை வீழ்த்தி நாம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக அதை மறுத்தார். அந்த 6 பேரில் ஒருவரான திரு செங்கோட்டையன் அவர்கள் மனம் புழுங்கி ஒரு 7-8 மாதம் பொறுத்து வெளியிலே வந்து அவர் இந்த ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்தார். அந்த நிலைப்பாடு இன்னும் தொடர்கிறது. ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களாக இப்போது வெளியிலே வந்து ஒன்று சேர்ந்து போர்க்கொடி தூக்குவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன் சார்.
சார், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற குரல் தான் வலுத்து வருகிறதை பார்க்க முடிகிறது. தற்போது ஏற்கனவே Sengottaiyan கட்சி கட்டுப்பாடுகளை மீறி OPS உடன் பயணம் செய்துள்ள நிலையில், ஏற்கனவே பல்வேறு கட்சி பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிற நிலையில், அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான அனைத்து வேலைகளும் ஒரு பக்கம் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனுடைய அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்று பார்க்கலாம் சார்.
இல்ல, கட்சியின் பல்வேறு பொறுப்புகளிலிருந்து திரு செங்கோட்டையன் அவர்களை நீக்கிய பொழுது அதற்கு எதிரான குரல்கள் எழுந்தது. குறிப்பாக அவர் சார்ந்த கொங்கு மண்டலத்திலே ஒரு மூத்த நிர்வாகியின் மீது கட்சி நலன் கருதி கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று தெரிவித்ததற்காக இப்படி பொறுப்புகளில் நீக்குவது இந்த சர்வாதிகார போக்கு ஏற்புடையதல்ல என்கிற அந்த விமர்சனம் இருந்தது. இப்போது திரு செங்கோட்டையன் அவர்களை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் திரு எடப்பாடி பழனிசாமி நீக்குவாரே என்றால் அவர் சர்வாதிகாரத்தின் உச்சத்திற்கு சென்று விட்டார் என்கிற பார்வை பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள் மனதிலே உருவாகிவிடும். ஏனென்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்திலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர். தமிழகத்தில் எல்லா பகுதிகளிலும் அறிமுகமான ஒரு தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியை விடவும் 100 மடங்கு இந்த கட்சிக்காக பாடுபட்ட தலைவர் திரு செங்கோட்டையன் அவர்கள். அவரை கட்சியிலிருந்து நீக்குகிறார் என்று வருகிற பொழுது அதனுடைய விளைவு மோசமாக இருக்கும் என்றுதான் கருதுகிறேன். நிச்சயமாக இந்த ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைவோம் என்கிற குரல் இன்னும் பல தலைவர்களிடமிருந்து பல நிர்வாகிகளிடமிருந்து வெளிப்படுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. இதுல இன்னொரு பார்வையும் இருக்கிறது. பாஜக விரும்புவதும் ஒன்றுபட்ட அதிமுக தான். மத்திய பாஜகவும் சரி, மாநில உள்ள பாஜக நிர்வாகிகளும் சரி, ஒன்றிணைந்த வலிமை மிக்க அதிமுக உருவானால் மட்டுமே வலுவான கூட்டணி அமையும். அப்படி வலுவான கூட்டணி அமைந்தால்தான் நம்மால் வெற்றி பெற முடியும் என்று பாஜகவிலே தேர்தலில் போட்டியிட விரும்புகிறவர்களும் அதிமுகவிலே போட்டியிட விரும்புகிறவர்களும் கருதுகிறார்கள். எனவே பாஜகவும் இந்த ஒன்றிணைப்புக்கு ஒருங்கிணைப்புக்கு திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
இணைப்புல உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.